காமனாக இருக்கக்கூடிய ஒரு சிஇஓ இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் ஓனர் என்னென்ன குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களோட பிஸ்னஸை நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கொண்டு போகலாம். நீங்கள் வச்சிருக்க விஷன் வந்து உங்கள் கம்பெனிக்கு ஏற்றதா? இந்த விஷன் வந்து கம்பெனியை நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு டெவலப்மெண்ட் பண்ணுமா? இந்த விஷனை ஈஸியாக மற்றவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண முடியுமா? ஸோ இந்த விஷனரி திங்கிங் வந்து ஒரு பிஸ்னஸ் ஓனருக்கு ஆஸ் அ பிஸ்னஸ் ஓனரோ இல்லை சிஇஓ இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது நீங்கள் சொல்ல வர விஷயத்த சரியான முறையில் உங்களோட ஸ்டாஃப்ஸ்க்கு, பிஸ்னஸ் கொலாபரேட்டர்ஸ்க்கு, ப்ளஸ் உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு. நார்மலாக எல்லா பிஸ்னஸ் ஓனர்ஸும் சிஇஓவும் பெரிய பெரிய கோல்ஸ் வச்சுருப்போம். ஸோ அந்த கோல்ஸை எந்த மாதிரி நம்ம அச்சீவ் பண்ணுவோம்? ஸோ அந்த கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு லாங் டேர்ம் கோல்ஸ்னு ஒன்று வச்சுருப்போம், ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்னு வச்சுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ இதனால் நம்மளோட கம்பெனியோட க்ரோத்தே பார்த்தீங்கன்னா nearly twenty to thirty percent நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு இந்த நெட்ஒர்க்கிங் அண்ட் ரிலேஷன்ஷிப் ஸ்கில் மூலிமா நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த இது வந்து நம்மளோட கம்பெனியோட க்ரோத்துக்கு வந்து ரொம்ப மேஜர் பார்ட்டாக வந்து. ஹலோ ஆல், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட நிறையா business owners and C E Os of the companies வந்துட்டு அவங்களோட பிஸ்னஸ் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி இதை பற்றி சொல்லுங்கள், நாங்கள் எப்படி நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறது, இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணால் அடுத்த ஸ்டெப்பு போகலாங்கிறது என்கிட்ட கே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களோட பிஸ்னஸ் மாடல்ஸ்லாம் ஒருத்தங்க ஒரு ஒரு பிஸ்னஸ் ஓனர்ஸும் ஒரு ஒரு பிஸ்னஸ் மாடல்ஸ் வச்சுட்ருக்காங்க. ஒரு ஒரு சிஇஓவும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட் செக்டர் இல்லைன்னா செக்டர்ஸ் ஆஃப் இதில் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ அது டெப்த்தாக அனலைஸ் பண்ணி ஒரு ஒரு செக்டருக்கும் வேரி ஆகும். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ காமனாக இருக்கக்கூடிய ஒரு சிஇஓ இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் ஓனர் என்னென்ன குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களோட பிஸ்னஸை நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கொண்டு போகலாம், இல்லை மேலும் வளர்த்தலாம் அப்படிங்கிறத ஒரு ஒரு குவாலிட்டிஸாக சொல்கிறேன். ஸோ இந்த குவாலிட்டிஸ்லாம் உங்ககிட்ட இருக்கான்னு நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா விஷனரி திங்கிங். அதாவது நீங்கள் வச்சிருக்க விஷன் வந்து உங்கள் கம்பெனிக்கு ஏற்றதா, இந்த விஷன் வந்து கம்பெனியை நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு டெவலப்மெண்ட் பண்ணுமா, ப்ளஸ் நீ இந்த விஷனை ஈஸியாக மற்றவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண முடியுமா, உங்கள் கம்பெனி என்ன விஷன் வச்சுருக்குங்கிறது ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியுமா. ஸோ இதெல்லாம் நீங்கள் யோசித்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த விஷனரி திங்கிங் வந்து ஒரு சிஇஓக்கு இல்லைனா ஒரு பிஸ்னஸ் ஓனருக்கு ரொம்ப முக்கியமானது ஒன்று. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெசிஷன் மேக்கிங் எபிலிட்டி. அதாவது ஆஸ் அ சிஇஓ இல்லைனா பிஸ்னஸ் ஓனராக நீங்கள் வந்து டிசிஷன்ஸ் வந்து அடிக்கடி எடுக்க வேண்டியது இருக்கும். அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன் நார்மலாக இருக்காமல் உங்கள் கம்பெனியோட விஷன் கூட அலைன் ஆயிருக்கா, இல்லைனா உங்கள் கம்பெனி நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த டிசிஷன் வந்து எந்த அளவுக்கு உதவும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். அது வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷனில் தான் இருக்குது. அந்த டிசிஷன் எப்படி செயல்படுத்துறீங்க அதுவும் மூலியமாகவும் இந்த டிசிஷன் மேக்கிங் ஸ்கில்லுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப். நார்மலாகவே ஒரு பிஸ்னஸ் ஓனர் வந்து ஒரு லீடர்ஷிப் பொசிஷனில் தான் உட்காந்துருப்பீங்க. ஸோ நீங்கள் லீடர்ஷிப்புக்கு நான் ஒரு முக்கியமான குவாலிட்டிஸ் என்னென்னா, நீங்கள் அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுறீங்களா, உங்கள் எம்ப்ளாயீஸு இல்லை உங்கள் ஸ்டாஃபை நீங்கள் சொல்கிற நீங்கள் எடுக்கிற டிசிஷனை அவங்க ஃபாலோ பண்ண வைக்கிறீங்களா, ப்ளஸ் நீங்கள் எப்படி அந்த கல்ச்சரோட மிங்கிள் ஆறீங்க, இன்ட்ராக்ட் ஆறீங்க, ப்ளஸ் அந்த லீடர்ஷிப் குவாலிட்டினால் உங்களோட கம்பெனி எந்த அளவுக்கு முன்னேறுது, நீங்கள் எப்படி கொலாபரேட் பண்ணுறீங்க மற்ற உங்களோட ஸ்டாஃப் கூடயோ உங்களோட எம்ப்ளாயீஸ் கூடயோ இல்லைனா உங்களோட கஸ்டமர்ஸ் கூட நீங்கள் எப்படி கொலாபரேட் பண்ணுறீங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஸ்கில், லீடர்ஷிப் குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா communication skill. As a business ஓனரோ இல்லை சிஇஓ இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது நீங்கள் சொல்ல வர விஷயத்த சரியான முறையில் உங்களோட ஸ்டாஃப்ஸ்க்கு, எம்ப்ளாயீஸ்க்கு, ப்ளஸ் உங்களோட ஸ்டேக் ஹோல்டர்ஸ்க்கு, உங்களோட பிஸ்னஸ் கொலாபரேட்டர்ஸ்க்கு, ப்ளஸ் உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டிங் போனாலும் இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி என்ன கன்வே பண்ணுறீங்க, நீங்கள் கன்வே பண்ணுறது உங்கள் பிஸ்னஸ்க்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கொண்டு போகுதா, ப்ளஸ் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறது வந்துட்டு உங்களோட பிஸ்னஸோட விஷனோட மேட்ச் ஆகுதா. ஸோ இது எல்லாமே மேட்ச் பண்ணி நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுவீங்க. ஸோ உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு ஆஸ் அ பிஸ்னஸ் க்ரோத்துக்கு இது நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ். அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷனாக இருக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடிய ஆக்ஷன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே எமோஷனல் இன்டெலிஜென்ஸோட கனெக்டாக இருக்கும். அதாவது நீங்கள் பண்ணுறது பாசிட்டிவ் ஃபீட்பேக் மட்டும் வரப்போகிறது இல்லை, நெகட்டிவ் ஃபீட்பேக்கும் வரும். ஸோ அந்த நெகட்டிவ் ஃபீட்பேக் வந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, அந்த நெகட்டிவ் ஃபீட்பேக் உங்களுக்கு எப்படி ஆப்பர்ச்சுனிட்டியாக நீங்கள் கன்வே பண்ணிக்க போகிறீங்க, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வச்சுட்டு உங்கள் பிஸ்னஸ் லெவலை எப்படி நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக போகிறீங்க, இல்லைனா அந்த நெகட்டிவ் ஃபீட்பேக் வந்து உங்கள் பிஸ்னஸ் ஆப்ரேஷனை எந்த அளவுக்கு பாதிக்காமல் தடுக்க முடியும். ஸோ இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸை வச்சு நீங்கள் என்னெல்லாம் பண்ண முடியுங்கிறது நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் குவாலிட்டி வந்துட்டு பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா நீங்கள் டென் ஸ்டெப்ஸ் ஃபர்தராக கொண்டு போகலாம். நெகட்டிவாக இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் ட்ராபேக் ஆகாமல் அதே ஸ்டெப்பில் ரீட்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு குவாலிட்டி, அதாவது ஒரு சிஇஓக்கோ இல்லைன்னா பிஸ்னஸ் ஓனருக்கோ என்ன தேவைப்படுதுன்னா ரெ ரெசிலன்ஸும்பாங்க. அதாவது ஒரு செட்பேக் வரப்போ நீங்கள் எந்த அளவுக்கு அந்த ப்ரெஷரை தாங்கிக்க கூடியவங்க கூடிய ஆளாக இருப்பீங்க. சப்போஸ் அந்த செட்பேக் வரப்போ உங்களோட கம்பெனியோட விஷன்லேருந்து மாறாமல் இருக்கீங்களா, நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட க கம்பெனியோட விஷனை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்க போகிறீங்க, ப்ளஸ் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ண போகிறீங்க இந்த அண்டர் ப்ரெஷர் கண்டிஷனில். அதாவது செட்பேக் ஆகிறப்போ என்னென்ன ப்ரெஷர், ஒரு பயங்கரமான ப்ரெஷர் கண்டிஷன்ஸில் இருப்பீங்க. ஒரு ட்ராபேக் வரப்போ, ஒரு பிஸ்னஸ் ஃபாலோ ஆகிறப்போ ஒரு பயங்கரமான ப்ரெஷர் கண்டிஷன்ஸில் இருப்பீங்க. அந்த கண்டிஷனை இல்லை அந்த சுச்சுவேஷனை எந்த அளவுக்கு நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த ஹேண்ட்லிங் கெப்பாசிட்டியில் அந்த ஹேண்ட்லிங் குவாலிட்டி வந்து ஒரு சிஇஓவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு பார்த்து என்ன ஸ்கில்ல தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங். நார்மலாக எல்லா பிஸ்னஸ் ஓனர்ஸும் சிஇஓவும் பெரிய பெரிய கோல்ஸ் வச்சுருப்போம். ஸோ அந்த கோல்ஸை எந்த மாதிரி நம்ம அச்சீவ் பண்ணுவோம். ஸோ அந்த கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு லாங் டேர்ம் கோல்ஸ்னு ஒன்று வச்சுருப்போம், ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்னு வச்சுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், என்னோட இந்த வருஷத்தில், அதாவது ஒரு வருஷத்தில் என்னோடய லாங் டேர்ம் கோல் வந்து இது, ஷார்ட் டேர்ம் கோல் வந்து ஒன் மந்தில் நான் இதை அச்சீவ் பண்ணிடுவேன். இல்லைனா லாங் டேர்ம் கோல் கம்பெனியோட விஷனே வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்கும், ஒரு ஹண்ட்ரட் பில்லியன் கம்பெனியாக மாற்றணும், இல்லைனா ட்ரில்லியன் கம்பெனியாக மாற்றணுன்ட்டு இருக்கும். அப்போ அது ஷார்ட் டேர்ம் கோல் வந்துட்டு பர் ஆனம் வந்து இவ்வளோ ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுவேன், இப்போ ஒரு ப்ராஃபிட் வந்து இந்த அளவுக்கு நான் ஜென்ரேட் பண்ணுவேன் அப்படிங்கிறது ரெண்டுத்தையும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ஷார்ட் டேர்ம் கோல் அச்சீவ் பண்ண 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 தான் உங்களுக்கு உங்களால் லா லாங் டேர்ம் கோல் வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங் வந்து எப்போவுமே வந்து ஒரு சிஇஓக்கு இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் ஓனருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் ஸ்கில் என்னன்னு பார்த்தீங்கன்னா financial acumen. As a business ஓனராக நீங்கள் தான் வந்து ஒரு டோட்டல் மேனேஜ்மெண்ட்டே பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த மேனேஜ்மெண்ட்டில் ஃபைனான்ஷியல் பார்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதில் வந்துட்டு உங்களோட க்ரோத்துக்கு எவ்வளோ ஃபைனான்ஷியல் ரெக்குயர்மெண்ட் இருக்குது, அதோட ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன, ப்ளஸ் எவ்வளோ பட்ஜெட்டிங் நீங்கள் ஒதுக்க போகிறீங்க, அதோட ப்ராஃபிட் என்ன, அதை எப்படி நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ண போகிறீங்க, அதோட ஃபோர்காஸ்ட் என்னெல்லாம் பண்ணி நீங்கள் அந்த பட்ஜெட்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஃபைனான்ஷியல் அக்குமெனோட ஸ்கில்லோட நீங்கள் இருக்கணும் ஆஸ் அ பிஸ்னஸ் ஓனரோ இல்லைனா ஒரு சிஇஓக்கு. நெக்ஸ்ட் ஸ்கில் பார்த்தீங்கன்னா டெலிகேஷன் ஸ்கில்லும்பாங்க. அதாவது நீங்களே எல்லா வேலையும் செய்யாமல், இல்லை மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டும்பாங்க. அந்த மைக்ரோ மேனேஜ்மெண்ட் ஒரு ஒரு விஷயமும் நுணுக்கமாக நீங்களே பார்க்காம எல்லா ஏரியாஸும் ஸ்ப்ளிட் பண்ணி தரக்கூடியது. ஒரு ஹெச்ஆர் இருந்தாங்கன்னா அந்த உங்களோட ரிசோர்ஸஸை அவங்க தான் மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. ஒரு ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ்னா ப்ரொடக்ஷனுக்கு உண்டான எல்லாமே அவங்க தான் மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க.
ப்ளஸ் மார்க்கெட்டிங் ஹெட்டுனா அந்த மார்க்கெட்டிங் உண்டான டீம்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்க தான் மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அந்த பிஸ்னஸ் அந்த ஃபங்க்ஷனாலிட்டி லீடர்ஸை தான் நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்களே தவிர மைக்ரோ மேனேஜ்மெண்ட்குள்ளே நீங்கள் என்ட்ராகவே மாட்டீங்க. ஸோ அந்த மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டை விட்டுட்டு அந்த பிஸ்னஸ்க்கு உள்ள லீடர்ஸை நீங்கள் எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னா இதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த டெலிகேஷன் ஸ்கில் வந்துட்டு it's better than micro managing skills. அடுத்த ஸ்கில் பார்த்தீங்கன்னா அடாப்டபிலிட்டி. அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் வந்துட்டு ஒருவேளை செட்பேக் இல்லைன்னா தப்பாயிடுச்சுன்னா அது நீங்கள் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இல்லைன்னா ஜாகிரபிக்கல் லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி அது எப்படி நீங்கள் அடாப்ட் பண்ணிக்க போகிறீங்க. டக்குன்னு அந்த டிசிஷனை வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டிசிஷன் வந்து டக்குன்னு மாற்றிட்டு அந்த கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இல்லைன்னா அந்த ஜாகிரபிக்கல் லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி இல்லைன்னா அந்த என்வாயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லைன்னா கிளைமேட்டிக்கல் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி நீங்கள் வந்து டக்குன்னு அடாப்ட் ஆகிக்கிறீங்க. ஸோ இந்த அடாப்டபிலிட்டி ஸ்கில் வந்துட்டு உங்களுக்கு அட்லீஸ்ட் பிஸ்னஸ் நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன் வந்து பிஸ்னஸ் லாஸ் ஆகாமல் அட்லீஸ்ட் அதே இடத்துல வந்துட்டு மேனேஜ்மெண்ட் பண்ணி எப்படி கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது அந்த அடாப்டபிலிட்டி ஸ்கில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் ஸ்கில் வந்து எத்திக்கல் இன்டெகிரிட்டி. ஸோ இந்த எத்திக்கல் இன்டெகிரிட்டி அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ்க்குன்னு ஒரு எத்திக்கல் பாலிசி இருக்கும். அதை வந்து மேக்ஸிமம் ஹை ஸ்டாண்டர்ட்ஸாக நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அந்த எத்திக்காலிட்டி நீங்கள் பண்ணுற பிஸ்னஸில் நீங்கள் ரொம்ப ஹானஸ்ட்டாக எந்த அளவுக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எல்லா நார்ம்ஸும் லீகல் ஃபார்மாலிட்டிஸும் எந்த அளவுக்கு நீங்கள் ஃபார்ம் பண்ணுறீங்க, இல்லை எந்த அளவுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ இதை வச்சுட்டு உங்கள் பிஸ்னஸை ரொம்ப ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனாக நீங்கள் வந்து பில்டப் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களோட பிஸ்னஸை யாருனாலையும் அசைக்கவே முடியாது. இதுக்கு வந்து எத்திக்கல் இன்டெகிரிட்டிங்கிற ஒரு ஸ்கில் வந்து ரொம்ப ரொம்ப உங்கள் பிஸ்னஸ்க்கு முக்கியமாகவும் இருக்கும். உங்கள் பிஸ்னஸ் ஃபவுண்டேஷனையும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கிடும். அடுத்த ஸ்கில் பார்த்தீங்கன்னா networking and relationship building. So இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நெட்ஒர்க்கிங் அண்ட் ரிலேஷன்ஷிப் பில்டிங் மூலியமாக நம்மளோட நெட்ஒர்க்கை என்லார்ஜ்மெண்ட் பண்ணிட முடியும். நம்மளோட கம்பெனிஸ்க்கு நியூ இன்வெஸ்டர்ஸ் கொண்டு வர முடியும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு நம்ம ஓப்பன் ஆக முடியும். நியூ நியூ இன்வ இன்னோவேஷன்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸை நம்ம கம்பெனிக்கு வந்து கொண்டு வர முடியும். ஸோ இதனால் நம்மளோட கம்பெனியோட க்ரோத்தே பார்த்தீங்கன்னா nearly twenty to thirty percent நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு இந்த நெட்ஒர்க்கிங் அண்ட் ரிலேஷன்ஷிப் ஸ்கில் மூலிமா நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த இது வந்து நம்மளோட கம்பெனியோட க்ரோத்துக்கு வந்து ரொம்ப மேஜர் பார்ட்டாக வந்து இது வந்து உதவும். அடுத்த ஸ்கில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ஓரியன்ட். ஆஸ் அ சிஇஓவா இல்லைனா பிஸ்னஸ் ஓனராக உங்களை எதை வச்சு ஜட்ஜ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் கம்பெனி எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுது, எந்த அளவுக்கு ரிசல்ட் தருதுன்னு வச்சு தான். உங்கள் உங்களோட சக்ஸஸே அந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் வச்சு தான். ஸோ நீங்கள் உங்களோட ஸ்கில்ஸ் வந்து ரிசல்ட் ஓரியன்ட் ஸ்கில்ஸாக இருக்கணும். நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷனும் ரிசல்ட் ஓரியன்ட் டிசிஷனாக இருக்கணும். ஸோ இதை வச்சு தான் உங்களோட சக்ஸஸே டிஃபைன் பண்ண முடியும். அடுத்த ஸ்கில் பார்த்தீங்கன்னா டிசிசிவ்னஸ்.
As a சிஇஓவாக நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காகவும் கான்ஃபிடென்ட்டாகவும் ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க, அதுவும் குயிக்காகவும் எடுக்கிறீங்க, அது ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ட். உங்ககிட்ட ஃபுல் இன்ஃபர்மேஷன் இல்லைனாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவும் ஸ்ட்ராங்காகவும் குயிக்காகவும் இருக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த குவாலிட்டிஸ் தான் ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான qualities for a leadership and C E O. So இந்த குவாலிட்டிஸ் தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆர்கனைசேஷனை கொண்டு வர முடியும். ஸோ இந்த குவாலிட்டிஸ் உள்ள சிஇஓஸ் ஒரு ஆர்கனைசேஷனில் இருக்காங்கன்னா அடுத்தடுத்த இனோவேஷன்ஸும் அடுத்தடுத்த சக்ஸஸ்ஃபுல் க்ரோத்தும் அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். ஸோ இந்த குவாலிட்டிஸ் நீங்கள் உங்களுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரம் டெவலப்மெண்ட் பண்ணி உங்கள் கம்பெனியை அடுத்த லெவலுக்கு எவ்வளோ சீக்கிரம் கொண்டு போக முடியுமோ கொண்டு போங்க. Thank you.